ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ஜனவரி 1க்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். அதாவது ஜனவரி 1லேருந்து நல்லா ஆரோக்கியமான உணவையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்பையும் சோளையும் போட்டு நல்லா ஊற வச்சுருந்தேன். இதெல்லாம் மிக்சியில் போட்டிருந்தா டர்ருன்னு ஒரே இதில் ஆட்டி கொடுத்துருக்கோம். நம்ம விறகடுப்பில் தானே செய்ய போகிறோம். அதனால் ஆட்டுக்கல்லும் உலக்கையுமே தான் சுற்றிட்டு கிடந்தேன். இந்த பயப்பிள்ளைங்களெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம பேசுறது ஒரு வீடியோவாக போட முடியலன்னா பாருங்களேன். அதுங்க பாட்டு கைமையா கைமையா கைமையான்னு கத்திட்டு கிடக்குதுங்க. உள்ளுக்கும் வெளிக்கும் ஓடிட்டு கிடக்கிறதே வேலையாக போயிடுச்சு. நான் அதனாலேயே வாய்ஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன், அந்த சோளம் டங்கு டங்குன்னு இடிக்கிறதெல்லாம். அதுக்கப்புறம் என்ன, மாவெல்லாம் போட்டு வச்சுருந்தேன்னா அதில் எடுத்து நல்லா கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். நாளைக்கு நல்லா தடபுடலான வேலையே ஸ்டார்ட் ஆகுங்க. நாளைய பொழுது அடுப்போடு தான் இந்த சந்தியை கழிக்க போகிறா. அதுக்கப்புறம் என்ன, மாவெல்லாம் போட்டு வச்சு விட்டுட்டேன். காலையில் நல்லா கம கமன்னு புளிச்சிருக்கும். அப்படியே போட்டு கூழ் செஞ்சு கம கமன்னு ஒரு சொம்பு சூடாக குடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். சரி, காலையில் 4 மணிக்கு போல் எழுந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டு தூங்கிட்டேனா. கடைசியில் பார்த்தீங்கன்னா பொசுக்குன்னு 5 மணி ஆயிடுச்சு எழுறதுக்கே. சரி சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜனவரி 2லேருந்து நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். இந்த பைய பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு போய் ஜாலியாக ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வரலான்னு தான் பார்த்தேன். கடைசியில் பார்த்தா இன்றைக்கி நாளே ஃப்ளாப் ஆகிடுச்சிங்க. அப்படியே ட்விஸ்ட் ஆகிடுச்சி. ஒரு 5 மணி போல் எழுந்து குளித்து முடிச்சுட்டு வரதுக்குள்ளேயே 5:30க்கு மேலே ஆகிடுச்சி. வாசலுக்கு சாணம் தெளித்து அழகாக கோலம்லாம் போட்டு விட்டுக்கிறேன். நமக்கு எப்போவுமே தமிழ் கோலம் தான். அதாவது விறகடுப்புக்கு சாணிலாம் போட்டு மொழுகி அதில் கோலம் போடலாம், அதையே வீடியோவாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கோலத்தை முடிக்கும் போது தான் எடுத்தேன். நல்லா முறம் வலிக்கிறது, நல்லா இதையெல்லாம் போடலாம் அப்படின்ட்டு நான் ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். கடைசியில் ஒரு பிளானே பொசுக்குன்னு போயிடுச்சிங்க. இதில் ஒரு மிஸ்டேக் இருக்குதுங்க. என்னென்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு கமெண்ட்டில் தெரிஞ்சால். அதாவது அந்த வார்த்தைக்கு எனக்கு சம்மந்தமே இல்லையாட்டங்குது. அந்த வார்த்தையில் கூட நான் சந்தோஷமாக இருக்கணுன்றது தப்பு தப்பாக எழுதி வச்சுருக்கேன்னா பாருங்களேன், எனக்கும் சந்தோஷத்துக்கு எவ்வளோ தூரம் இருக்குதுன்ட்டு இதை பார்த்தாவே கண்டுபிடிச்சிருவீங்க. நான் என்ன தப்பாக எழுதியிருக்கேன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்ன, கோலையில் ஜம்முன்னு போட்டு விட்டுச்சு, நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருந்துச்சு. விளக்கையெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நான் பாட்டுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு உள்ளே போய் அரிசி எடுக்கிறதுமா காய் எடுக்கிறதுமா அப்படி இப்படி தாரை ஆடிட்டு கிடந்தேன். அதுக்குள்ளே எனக்கு கணவர் பார்த்தீங்கன்னா கூழுக்கு மாவே போட்டு விட்டுட்டாரு. வந்து ஒரு முறை முறைச்சும் பாருங்கள். நான் கஷ்டப்பட்டு கூழுக்கு மாவு போட்டு வச்சு அது எப்படி புளிச்சு வந்திருக்கா இல்லையான்ட்டு ஆடியன்ஸ் காமிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி பண்ணி போட்டிங்களே அப்படின்ட்டு அவர் ஒரு திட்டு திட்டி போட்டு, சரி ஜனவரி 1ஆந்தேதி திட்டினா காலத்துக்கு திட்டு வாங்கின்னு கிடக்குவாங்கன்ட்டு கொஞ்சம் கம்மியாகவே திட்டி விட்டுக்கிட்டேன். அவங்க 2 பேரும் குளிர் காஞ்சிட்டு கிடந்தாங்க, தகப்பனும் புள்ளையும். அதுக்கப்புறம் என்ன, கூழையெல்லாம் மூட்டுட்டு அதுக்கப்புறமா கூழையெல்லாம் மூட்டுட்டு அந்த டேக்ஸில் அப்படியே உப்பு போட்டு அப்படியே குடிக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மூக்குற கூழுக்கும் ஊற்றி வேறு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்குங்களே அதுக்கு இதுக்கு செம்ம டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதெல்லாம் குடிச்சு பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். குடிக்காதவங்களுக்குலாம் இதெல்லாம் என்ன ஒரு வேலையா, ஜுஜிபி மேட்ரு அப்படின்னு நினைப்பீங்க. இந்த கூழ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன, ஒரு பக்கம் கூழ் ஆற்றலாம், ஆற்றி பிள்ளைக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா பயபுல நீ உப்பு கம்மியாக போட்டிருக்க, நான் இன்னும் நிறைய உப்பு போட போகிறேன்ட்டு டம்ளர்லேருந்து உப்பு அள்ளி அள்ளி போட்டுகிட்டே கிடந்துச்சு. நாம் சொல்கிறது இந்த பிள்ளைங்க என்றைக்குங்க கேட்குதுங்க? இதுங்க பேச்சு தான் நாம் கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆம்பளை என்ன தான் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டாலும் சைடு கேப்பில் நமக்கு வேலை கொடுத்துருதுங்க. இப்போ ஏதோ அடுப்பான பொறுப்பான பிள்ளையா உக்காந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எங்கே இருக்குதுன்னே தெரியாது. எலிக்குட்டி மாதிரி ஏதாவது ஒரு சந்தில் ஓடிட்டே கிடக்கும். அதனால காம்ப்ளான் பூஸ்ட் போட்டு கொடுக்குற மாதிரி இந்த கூழையை நான் ஆற்றி ஆற்றி கொடுத்துட்டு கிடந்தேன். நான் குடிச்சிட்டு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்ன உடனே தான் என் பையனுக்கு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. அம்மா குடிச்சிட்டு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லுதே, நாமளும் வாங்கி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சு. அப்போயே ஆற்றி கொடு மம்மி, ஆற்றி கொடு மம்மின்னுட்டு கிடந்துச்சு. நானும் ஒரு சொம்பையில் எடுத்து ஆற்றி கொடுத்துட்டு அவனை குடிப்பாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன சாதத்தெல்லாம் வடித்து முடிச்சுட்டு நேராக பீக்கங்காய்க்கு போயாச்சு. பீக்கங்காயில் வேர்க்கடலை போட்டு நல்லா செஞ்சு சாப்பிட போகிறோங்க. பீக்கங்காயில் ஒரு பக்கம் அறுத்து வச்சு விட்டுட்டு மாட்டு கொட்டாயிலே உக்காந்துக்கிட்டேன். மாடெல்லாம் வெளியே தான் கட்டுறோங்க. இப்போல்லாம் நைட்லலாம் மழை வர்றதில்ல. அதனால் மாட்டு கொட்டாயில் அவ்வளோ கலேஜ்லாம் இல்லைங்க. அதனால் கடகடன்ட்டு எப்பயும் போல தான் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு விட்டுட்டு காயும் போட்டு விட்டுட்டேன். கையோடு இந்த பாத்திரத்தை விளக்கி போடணுங்க. சாப்பாடு செய்கிறதெல்லாம் கூட அவ்வளோ பிரச்சனை இல்லை. இந்த பாத்திரத்தை, இந்த கறி பாத்திரத்தை விளக்குறதுக்குள்ளே கைரேகையே தேஞ்சு போயிடும் போல இருக்குது இந்த வயசுலேயே. கடகடன்னு பாத்திரத்தில் அள்ளிட்டு போய் போட்டு எனக்கே இந்த கறி குழம்புலாம் சாப்பிட்றத விட இந்த பீக்கங்காய் வணக்கும் போது உப்பு போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் மஞ்சள் தூள்லாம் போடும்போது, அதுவும் கேஸில் செய்கிறதுனா கூட நான் எடுத்து சாப்பிடவே மாட்டேன். இந்த அடுப்பில் செய்கிறதுனா அவ்வளோ டெம்ட் ஆகிடும். கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்புலாம் காயிலே போட்டு விட்டுட்டோன்னா இதையெல்லாம் அப்படியே போட்டு வணக்கி நம்ம இதை கொஞ்சமாவது எடுத்து சாப்பிட்டா தான் மனசுக்கு நிறைவாக இருக்கும். குழம்பு கம்மியாயிடுச்சுன்னா அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே கொஞ்சம் காய் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு முதல் வேலையே சாப்பிட்ற வேலை தான். என்ன ஏதுன்னுலாம் தெரில, பசி பயங்கரமாக எடுக்குது. நானும் கிருத்விக்கும் உக்காந்துட்டோம் ஒரு பக்கம். நான் ஊட்டி விட்றதுல தலைவருக்கு வேணாமாம். கையை கழுவிட்டு அது குளிக்க கூட இல்லை. குளிக்க வைக்கிறதுக்கு ஒரு 10 மணிக்கு மேலே ஆனால் தான் குழந்தையில குளிப்பாட்ட முடியலன்னா சளி பிடிச்சிக்க ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடிட்டு கிடக்கணும். அதனால பட்டை போட்டுக்கிட்டாரு. அவங்க அக்கா மாதிரிலாம் விளையாடிட்டு சாமி கும்பிட்டு பட்டையெல்லாம் போட்டு விட்டுட்டாங்க. சரின்ட்டு புள்ள சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இப்படி செஞ்சு சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு 5 வீட்டி கூட சோறு உள்ளே போகும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னடா இந்த புள்ள நியூஸ் வாசிக்கிற மாதிரி கடகடன்னு பேசிட்டு போயிட்டே இருக்குதுன்னு பார்க்காதீங்க. என்ன வச்சுக்கோங்களேன், இப்படி பேசுறதுனால இப்படி தான் பேசி ஆகணும். நல்லா கேமராவை பார்த்து பேசணுங்கன்னா நல்லா ஆடாமல் பொறுமையாக பேசலாம். இப்படி பேசுறதுனால கடகடன்னு தான் பேசிட்டு போயிட்டு கிடக்கணும். பக்கத்தில் அவங்க உக்காம்பரில் வாங்க ஒரு வாய் ஊட்டி விட்றேன்னா இல்லை இல்லை நாங்களாம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கேமராலாம் ஆஃப் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து சாப்பிட்றாங்க. நானும் என் பையனுக்கு ஒரு பக்கம் பொறுப்பாக ஊட்டிட்டு அரிசியில் சாப்பாட்டுக்கு ஒலை போடும்போது என் புருஷன் ஒரு நியூஸை சொல்லிட்டார். அதாவது இன்றைக்கி உளுந்து செடி பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லிப்புட்டு நாங்கள் நல்லா பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு கோயிலுக்கு போகலான்னு ஒரு பிளான் போட்டு வச்சுருந்தோங்க. கடைசியில் ஃப்ளாப் ஆகிடுச்சுன்னா பாருங்களேன். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்துல எங்கள் ஊர் வழக்கம் இந்த மாதிரி பாட்டிங்க வந்து அதாவது இந்த மாதிரி மணியெல்லாம் அடிச்சுட்டு மந்திரத்தில் ஓதிட்டு அதுக்கப்புறமா அவங்க காலுக்கு வந்து நல்லா தண்ணியில் ஊற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு நீர்க்கட்டெல்லாம் இழுத்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அவங்க என்ன பேசுகிறாங்கன்றது எனக்கு புரியவே இல்லை. டாக்டருங்களாம் இந்த சீட்டில் மருந்து மாத்திரைக்கு எழுதி கொடுக்குவாங்களே அந்த மாதிரி தான் இந்த பாட்டி சொல்கிற மந்திரமெல்லாம் எனக்கு புரியலனால ஆ ஆ ஆன்னு ஊ கட்டிக்கிட்டேன்.
தம்பிக்கு ஒன்று போறேன் ஐயா. கொண்டு கொண்டு தென்னூறு கொலஞ்சி வெண்ணூறு காடு வெட்டி சுத்தங்கரு கைடு வெண்ணூறு மோடு வெட்டி சுத்தங்கரு முருகிறது பையனுக்கு நெத்தி வச்சு கை காலெல்லாம் போ.
ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பாட்டிங்களுக்கு காசு கொடுத்து அமுச்சு விட்ருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழை கொலை ஒன்றே ஒன்று பழுத்துட்டு இருந்துச்சு. அதை என் புருஷன் அறுத்துட்டாரு. இன்னொரு கொலை பழுத்துருக்கு, அதையும் அறுங்கன்னுது என் புள்ள. பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து ஒரே குஷி ஆகிடுச்சு, ஒரே ஜாலி ஆகிடுச்சு. நமக்கு ஒரு வாரத்துக்கு பிரச்சனையே இல்லை ஸ்நாக்ஸ்க்கு அப்படின்ட்டு. அப்புறம் அந்த பழுத்த வாழை இலையெல்லாம் அறுத்து மாட்டுக்கு போட்டு விட்டு இன்னும் பாத்திரம் விளக்காம தூங்கிட்டு தான் கிடக்குது. பாத்திரத்தெல்லாம் கழுவி விட்டு ஆடு மாடெல்லாம் தீனி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஒரு 10:30 போல் உளுந்து செடி பிடுங்குறதுக்கு போயிட்டுங்க. நாங்களும் மாங்கு மாங்குன்ட்டு ஒரு மேனை பிடுங்கிட்டோங்க ஒரு 11:30க்குள்ளே. 11:30க்கு மேலே தான் வீடியோவே எடுக்கணும்னு தோணுச்சு. அப்போ வந்து ஃபோனும் கையுமா இருந்துங்கன்னா உளுந்து செடி உளுந்து கைனி அப்படியே கிடக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த உளுந்து செடியை பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு மறுநாள் போட்டு விட்டுட்டுங்க. தண்ணி இல்லாத வாடி வாடி போயிடுச்சு. காய் பார்த்திங்கன்னா எங்கேயோ ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதையெல்லாம் பிடுங்கி பக்குவமாக மிஷினில் அடிச்சிட்டுங்கன்னா இன்னும் 2 கைனி அப்படியே இருக்குது பிடுங்காமலேயே. சரின்ட்டு நானும் பிடுங்கலான்ட்டு அருவாளை கேட்டால் அந்த பைப்பில் வாங்கி வச்சுக்கிட்டு தரவே மாட்டேன்னு, இது என்னோட அருவாளுன்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோ எடுப்பாப்பான்ட்டு ஒரு பாப்பா கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு நாங்களாம் பெரிய வீராங்கனை மாதிரி கிளம்பிட்டோங்க உளுந்து செடி அறுக்கிறதுக்கே. ஒரு 2 மணி வரைக்கும் டம் கட்டிட்டு அறுத்துங்க. அதுக்கப்புறம் முடியல, பசி கியாங்கியானிடுச்சு. அப்புறம் என்ன வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்து நல்லா கூழையெல்லாம் கரைச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோனில் சுத்தமாக சார்ஜரே இல்லையா, அதனால் சார்ஜர் போட்டு விட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முள்ளங்கியவே மாங்காய் நினச்சிக்கிட்டு குடிச்சிக்கலாம், கூழை ஒரு குடுக்கு மாங்காய் இதை மாங்காய் நினச்சிக்கிட்டு முள்ளங்கியை கடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முள்ளங்கியை தான் ஒரு பக்கம் நசுக்கிட்டு கிடந்தேன். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நான் எதை பற்றி போடுறது வீடியோ போடுறதுன்னு தெரியலங்க. அப்புறம் ஃபோனை எல்லாம் சார்ஜர் போட்டுட்டு ஃபோனை வீட்டிலேயே தூக்கி போட்டு நாங்கள் தோட்டத்துக்கு போயிட்டோங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 4:30 போலவே அந்த கைனியை முழுசாக பிடுங்கி முடிச்சிட்டுங்க. இன்னும் 2 கைனி அப்படியே தூங்கிட்டுருக்கு. அதையெல்லாம் பொறுமையாக பிடுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கிராமத்துலேருந்து தான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கிராமத்து வாழ்க்கையில் நீங்கள் ரசிப்பீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி வீடியோ போடுறதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள்.